வணக்கம். Media 369 செய்திகளுக்காக நான் மாதவி. செய்திகளை பார்ப்போம் வாருங்கள்.
ஓகேவா? எல்லாம் தம்ஸ் அப் தம்ஸ் அப் பண்ணுங்க.
உங்க ஊர் வந்தவாசி எம்எல்ஏ அவர் இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் படங்கள் எல்லாமே வந்து ஒரு வெற்றி படமா இருக்கும். அதே மாதிரி இந்த மயிலாடும் ஒரு வெற்றி படமா அமைஞ்சதுல எனக்கு சந்தோஷம். உங்க ஊர்ல முத முத நான் இங்க தேட்டர்ல பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். அதுவும் லட்சுமி தேட்டரு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அருமையா, நான் எதிர்பார்க்கல. ரொம்ப அற்புதமாக சவுண்ட் எஃபெக்ட்டு, இந்த ஸ்க்ரீன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. மக்களோட உட்காந்து நான் பார்க்க ரசிச்சு பார்த்தாங்க, அவ்வளோ ரசிச்சு பார்த்தாங்க. இந்த படத்தை மாபெரும் வெற்றியடைய மக்கள் இதை செய்யணும். இந்த படம் ஒரு அன்பையும் ஹியூமனிட்டியும் சொல்கிற படமாக இந்த படம் மயிலாட்டிருக்கு. இந்த படத்தை எல்லாரும் தேட்டரில் வந்து மறக்காமல் தேட்டரில் வந்து பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்தவாசியில் எங்கள் ப்ரொடியூசரோட ஊரில் இந்த படத்தை முத முத பார்க்க ஆரம்பிச்சதுல ரொம்ப சந்தோஷம். காலையில் திருவண்ணாமலை போயிட்டு சாமி கும்பிட்டு இங்கே வந்து பார்க்குறோம். வந்த படம் பார்த்த அனைவருக்கும், வந்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சசிகுமார் சார், நம்ம வந்தவாசிக்கு வந்து உங்களோட படம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். சொல்லுங்க. சைத்ரா அதை பத்தி.